சேலம் பெரியார் பல்கலைக்கழக கல்லூரிகளுக்கு இடையிலான ஆடவர் ஆணழகன் மென் பெஸ்ட் போட்டிகள் தர்மபுரி அரசு கலைக்கல்லூரி புதிய கலையரங்கில் நடைபெற்றது. சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், சேலம் மாவட்டங்களில் உள்ள 18 கல்லூரிகளில் உள்ள 100க்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றனர். தர்மபுரி அரசு கலைக்கல்லூரி புதிய கலையரங்கில் நடைபெற்ற துவக்க விழாவில் கல்லூரி முதல்வர் முனைவர் கோ. கண்ணன் தலைமையுரையாற்றினார். கல்லூரியின் உடற்கல்வி முனைவர் கு. பாலமுருகன் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ்.பி. வெங்கடேஸ்வரன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். சேலம் பெரியார் பல்கலைக்கழக உடற்கல்வி இயக்குனர் முனைவர் கே. வெங்கடாச்சலம், பல்கலைக்கழக ஆண்கள் விளையாட்டு ஒருங்கிணைப்பாளர் திரு ஆர். சுரேஷ்குமார், ஏவிஎஸ் கல்லூரி உடற்கல்வி இயக்குனர் அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று வாழ்த்துரை வழங்கினார்கள். எட்டு வகையான எடை பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கம், தகுதிச் சான்றிதழ்கள், பரிசுப் பொருட்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. போட்டிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கல்லூரியின் உடற்கல்வி இயக்குனரும் உடற்கல்வி இயக்குனர் முனைவர் பாலமுருகன் செய்திருந்தார். இதில் மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர்.
எடைக்கு உட்பட்ட போட்டியாளர்களுக்கு இந்த 60 கிலோ எடை பிரிவில் பங்கு பெறக்கூடிய பங்கு பெறுகிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அரசு கலைக்கல்லூரி இந்த ஆண்டு எடுத்து தமிழகத்திலேயே ஸ்போர்ட் டெவலப்மெண்ட் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த போட்டி இப்பொழுது துவங்க உள்ளது. ஒருத்தர் வந்து இடிச்சுக்க வேண்டாம், அப்படியே பாருங்க. மோதிரத்தை எடுத்துருங்க. ஜட்ஜஸ் இடிச்சுக்க வேணாம், தள்ளி நில்லுங்க. உங்களுக்கு எவ்வளவு வேணாலும் கொஞ்சம் பின்னாடி போய், ஒன்றும் ப்ராப்ளம். நல்லா space. Front lat spread. Relax. Back lat spread.
Kumar அவர்களையும் அனைத்து துறை உடற்கல்வி வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
சூரியனை போல காலத்தில் பிரகாசமாக ஜொலிப்பதற்காக.